எங்க கொஞ்ச நேரம் நீ நிப்பாட்டி, நான் இப்படி சொல்றேன். முதல்ல இப்படி கொண்டு வந்து என்னோட பொட்டியா தந்தி. அன்றைக்கு அவன், இன்றைக்கு இவன். ஏய், ஏய், ஏய். நிப்பாட்டுறா.
பாட்ரா.
இது எங்க ஸ்விமிங் பூல் போறேன்?
மேல போங்க, மேல போங்க.
மட்டா மாமே.
வேலை இருக்காது. அப்படியே எடுத்துறீங்க.
அவன் டிராஃபிக்கே இல்லடா. அவன்
ஆமா, மத்தியோ.
அதான் நானும் சொன்னேன்.
பயந்து அவனோட பேசுற வீடியோ எடுக்கிறியா?
அவன் பார்த்தான், அவனை கண்டு நிப்பாட்டுறது. அழகுடா, அழகுடா.
உள்ள போயாதடா.
உள்ளுக்குண்டா மேலே
போட்டோ வீடியோ எடுக்க என்னடா? எப்படி லைசன்ஸ் சார்? எப்படி எடுத்தே?
நண்பர்களே, போட்டோ அடித்து விட்டோம்.
3:50 ஆகும் போ.
எதுக்கு வந்தாலும் எதுக்கு வந்து ஃபோட்டோ அடிச்சுட்டு போகிறோம். இது எங்களோட ஏரியா தான். எப்போனாலும் வாங்க, ஃபோட்டோ அடிங்கோ, வாங்கோ. சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிட்டு போங்கோ. ஒரு 10 நிமிஷம், 15 நிமிஷம் வீடியோ தான், லொக்கெல்லாம் இல்லை. இது சும்மா சும்மா எடுத்தேன். வீட்டில் சும்மா இதெல்லாம் சரி வந்தாலும் அப்படியே எடுத்து பார்ப்போம், எடுத்தேன். அப்போ அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இறங்க மாட்டான்ல, அதோட முடிச்சு. இதை போட்டு இப்போ நாங்கள் போகிறோம்.
எதுலடா? எதுல கருப்பாட்டாலையா?
நான் என்னடா நெருப்பு பார்த்து இவன் என்னமா செஞ்சு வச்சுக்கிறான்.
அப்படின்ட்டு.
அட இது லைசன்ஸ் வாட்டி கண்டி ரோட்ல போட்டாங்கடா. கொஞ்ச நேரம் வெயிட்.
எப்ப?
போனடா அகுன்னைக்கு.
அதுவும் அந்த ஆட்டோல பிரேக் இல்ல.
ஆ.
அம்மா சோறு சுத்தி.
அது அக்குன்னை பேத்து எவ்வளவு பெரிய அந்த இதுக்கெல்லாம் ஏத்தினா மேடா.
ஆ.
பல்ல என்ன பல்லு அக்குன் எப்படி பல்ல?
பலக்காடு இல்லையா சொல்றே?
ஒரு ஏரியாடா.
ரோட்டை கொண்டு பண்ணா இலகினி.
கடைசியில எத்தனை மணிக்கு நாங்க ரோடு ஊடு தேடி சுத்தினோம்.
அது வேலையா?
எத்தனை போட்டுருக்கான்?
அதே துருக்கிட்டு வேற
இப்படி இருந்தாட்டா அது கருப்பாட்டாலே.
எப்படி தூக்கிட்டு வெட்டினவே அவன் வெட்டின கிரவுண்டுக்கு வெயிட் பண்ணு.
2 hours later.
என்ன சொல்லுவான்னு பத்தியா? மேடையில சொல்லுவான், இது போன கிழமை எங்கள்கிட்ட ஒரு ஃபேமிலி வந்து சொல்றாங்கோ, பிக் பாஸ் பார்க்கலாண்டு.
ம்.
அப்புறம் அவன் சொன்னான், நீங்களே இதெல்லாம் பார்க்காதீங்க, ரிமோட் கையில அவன் அப்படி சொல்லல.
அப்படி சிரிச்சிட்டு கூடாது திவாகர், அது மேனஸ்ல ரெண்டு பேரும்.
சாரி.
எனக்கு சாரி வேண்டவே வேண்டாம், வச்சுக்கோ.
அவன் லைட்டா இப்படி சிரிச்சா கமல் இந்த இப்படி தான் சிரிக்கப்படா.
ஓ, சீசன் 10ல நான் போகிறேன் பிக் பாஸ்.
இல்ல ஏழா இப்படி பண்றியே கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்த பயிலுலா மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இது சரியாகாத பைத்தியம்.
சீசன் 10ல நான் போய்த்து காட்டவா? சீசன் 10ல இல்லை யாரா
அவன் நம்பர் எதுக்குடா கேட்டே?
ஆள் இல்ல.
அதில் வந்து வந்து எந்த கேட்டான் எந்திக்கோ கேட்டேன்டா.
யார் ஆதியில் எங்கட கிளாஸா?
அவன் கண்டு போடவும் இல்ல.
அவனே வரலடா அவனாவது.
அடுத்து நானும் பார்க்க இவன் இப்போ முத இப்போ
அது வேலைடா.
நான் வேலை தன்மையும் அவன் வேலை இல்லை ஆயிட்டேன். அது வந்து மனநிலை மாறிடுச்சு. என்ன மனநிலை மாறிடுச்சு. சரி, என்னையா சொல்கிறேன் நான்.
ஒரு பைத்தியம் இல்ல.
வாழ்க்கையை பற்றி யோசிச்சு யோசிச்சு முடி பழுக்குது.
பைத்தியம்.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
ம்.
நேத்து கண்டியா?
கிட்ட வீடியோ காணா.
யாரு ஏண்டியா நான் எடுத்ததா இது யாக்கே அதுக்கு வீடியோ ஒன்று தட்டினேன்.
ஓ இங்க அத மாதிரி ஒரு நாய் வந்துச்சுடா சாம் நேத்து.
கைஸ், நாங்கள் வந்து ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுத்துக்கிறோம். என்ன வீடியோ அது? ஒரு ஸ்கூல் ஆத்தல்னு ஒன்று வந்து நான் சொல்லிக்கிட்ட தான் வாகனம் வருது அப்படின்னு சொல்கிறேன். குப்பின்டா ரீமேக் உண்டு ஒரு இதுக்கு முன்னாடி செஞ்சுக்கிறாங்க. அதில் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். என்ன சொல்ல, இப்போ செஞ்சு ஒரு கிழமை மட்டும் ஆகுது. என்ன சொல்லுவாங்க, அப்லோட் பண்ணுவோம். அப்லோட் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் வந்து நீங்கள் வந்து இது கமெண்ட் பண்ணுவோம், அப்லோட் பண்ண அப்லோட் பண்ணுவோம் வேணாமா யோசிக்கிறேன். நல்ல இது நீங்கள் ஒரு கமெண்ட் வந்து அடியும் அப்லோட் பண்ணுவோம் வேணாமா.
யாரு சரி யாருன்னு சொல்லு, இப்ப நீ யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு, யாரு யாரு?
சப்போர்ட் நான் சப்போர்ட் தாரேன் guys. அவனே சொல்லிட்டான் வர அப்லோட் பண்ணுறோம் பாருங்க. கொப்பின்னு சொல்ல வேணாம், நானே போய் சொல்லிட்டேன். ரீமேக் தான் பண்ணிக்கிறேன். ஏதோ ஒரு அளவுக்கு சும்மா ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு செஞ்சேன். அதில் சில சில துண்டுகள் எங்களோட துண்டு தான். ஏடா இப்போ அடுத்த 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 இது ஒன்று செய்ய போகிறோம், மொட்டை மாடி vlog. எல்லாம் பார்த்து மூளையை வச்சு யோசிக்கல எங்களுக்கு. ஏடா இங்கே ஒரு சோள ஃப்ளவர்லாம் அடிச்சுடா இவரு. சரி, சாப்பிட்ற.
எங்கடா பாத்தி?
நிறைய vlog பெண்டிங்கில் இருக்குது. ஒன்று வந்து இப்போ சமையல் vlog ஒன்று செய்ய போகிறோம், அது உண்டு. இன்னொன்று ரிவர்ஸ் டர்ன் போக போகிறோம். எல்லாம் சொல்லவா இல்லாட்டி என்ன சொல்கிற?
அதான் சொல், ராசியம் சொல்ல.
இது வந்து சும்மா வீட்டில் இண்டி ஒரு vlog ஒன்று எடுத்து பார்ப்போம்.
இத பாடுறா, பயந்து சாவுறான்டா சும்மா.
ஏ
சின்ன கேஸ் வந்து
பயப்புடா, என்னடா பயந்தா வாழ்க்கையில்.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. நீ.
இந்த வயசுல தானே எல்லாத்துக்கும் பட்டர்ஃபிளைஸ் பறக்குறேன்.
எனக்கு பறக்கலடா இந்த வயசுல. நான் உண்மைக்கே தெரிஞ்சானே,
அதான் உங்களுக்கு பறக்கலையா? நேற்றுக்கு
நான் எனக்கு பறக்கல, பறந்து வந்துச்சு. ஆனால் நான் ஒன்றே எடுக்கல.
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்தும்.
மேடம் இது ஆக்ஷன்.
மசா அவனே தேடி அவனை பின்னுக்கால வரணும்டா. இது என்ன பேக்க பறிச்சுட்டு ஓடு விரட்டி வருவோம். இங்கே பாரு, உனக்கு மோட்டிவேஷன் தரவா பாங்கு வா. என்ன தெரியுமா சொல்லாத சரியா? ஏன்னு கேளு.
ஏ
வாங்க
என்ன?
அட்வைஸ் பண்ணியே பல பேரோட லைஃபை வந்து நாசமா போக காரணமா இருக்கிறவங்க தான் இந்த சொந்தக்கார தைலிக. இவங்களோட அட்வைஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு ஸ்டார்டிங் பிரைஸ் கொஸ்டினா தான் இருக்கும்.
வாங்க சொல்லு மஜீத், வாங்க சொன்ன அப்புறம் பேசுவோம். எப்படி வேறு வீடியோ அது சும்மாவே மூட் அவுட்டில் தான் வந்தான் இன்றைக்கு வரக்கல. இப்போ இன்னும் கொஞ்சம் மூட் அவுட் ஆகிட்டான். வாழ்க்கையில் முன்னேறுவோம். இன்னும் 5 வருஷத்துல என் யூடியூப் சேனல் வந்து அந்த அப்படி போய் மறுபடியும் அம்மா பாங்க சொல்லலாம்.
கூடிய சீக்கிரம் பைத்தியம்.
கதையா?
பொறாமடா உங்களுக்கு.
இன்றைக்கு 300 வியூஸ் வருது இல்லை. அந்த 300 பேர் அந்த பைசா ஸ்பீச் வந்து ஒருத்தனுக்காக வேண்டி தான் அந்த வீடியோ போட்டு போட்டு வந்தேன். நான். அந்த ஒரு 180 பேருக்காக போட்டு போட்டு வாரேன். ஒரு நாளைக்கு
வாங்குய்.
வாங்கடா
சொல்லுங்களேன். அதான் சொல்லுவா.
சொன்னேன்டா சொன்னேன்டா, சும்மா தெரியாது. சொல்ல இப்ப நீ சொல்டா. நான் தெரிஞ்ச எல்லாத்தையும் சப்போர்ட் தான் பண்ணுவேன்.
பாதிரியானே.
அதனால மனுஷன்
கைஸ், அப்போ நான் இந்த vlog முடிச்சுக்கொள்கிறேன் என்ன சொன்னா சும்மா தான் எடுத்தது. அடிக்க ஃபோட்டோ எனக்கு வரும் இல்லை கட்டில்.
வேடு.
6 மணி கை தள்ளி விட்டுச்சுடா.
இலகிறியோ இலகிறியோ.
யா இந்த பாரு அன்னைக்கு இந்த பாருங்க கைஸ், அவனுக்கு ஒரு லைட் ஒன்று பார்த்தது பார்த்தியா?
ஓ ஓ
அதே அன்னைக்கு பல்ப் ஒன்று பார்த்தது. இது வீடியோவில் காட்டுறோம் உங்களுக்கு கைஸ். பாருங்க, இப்போ அவனுக்கு தான் தேவை அப்படோடி சரியா? அங்கதான் அங்கே தேய்க்கு. அப்போ நாங்கள் வந்து இந்த இப்படி போயிடுச்சு, நாங்கள் ஆள போவோம் ரோட்டு வண்டிக்கு. அங்கே போயிட்டு ராய்க்கு மானெல்லாம் வரும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பிடிச்சி பாபிக்கு போட்டு தின்னுட்டு என்னைக்கு அவங்கள ஒரு இது உண்டு, இது என்ன ஆறுண்டு. ப்ளஸ் இங்கே பாருங்க வந்துடான் அந்த பாதாம், அவனோட பாதாம் ஃபேன் வந்துடான்.
பாதாம் பருப்பு. பாதம் தெரியுது, ஆதம் தெரியல உங்களுக்கு.
அதான் பெண்டா
எப்படி சொல்றேன், இங்கே வாடா பேசுடா. அவன் இவன் ஏடா கூப்பிட்டு வரல ஆட்டோவில்,
பேசினேன்டா. அடே எடம் கொண்டு நான் சுமேரோட அதுதான் வரல.
நேரா வரல,
மாதிரி வந்திருந்தா எல்லாம் நேற்று வரணுமே. பா டெஃப்னா எங்க ஓட்டினவங்க எங்கட லைசன்ஸ் நிக்கிற காய்ஸ் இந்த சிட்டி சரி.
போலீஸார் கட்டணுட்டாங்களே. ஓடா இவன் போலீஸுக்கு டிராஃபிக் நினைச்சு இல்லை ஆட்டோ இல்லடா, போலீஸ் நடந்து போகல திரும்ப மாட்டாங்களா போலீஸார்ட்ட?
ஓடா என்ன சொன்னாங்க? இவன் நிப்பாட்டான் போலீஸ் எங்கேயோ நசாவோட இல்லையா? நீ என்னடா சொல்ற? ஒரு நாள் போயிட்டு அந்த
அப்படிதான் இன்னைக்கு போயிட்டு இப்போ இவன் எடுத்துட்டு போகல டிராஃபிக்காலேயும் இல்லை. ஏடா அன்னைக்கு மீசைச்ச ஒரு போலீஸ் அனுப்ப அப்படி கொளுத்து
அது யாருன்னா போலீஸ் வாப்பா அவன் மகன் தான் போலீஸ்.
போலீஸ் வாப்பா அத்தான் அதான் அவன் நின்றுட்டு இவன் வேலைக்கு போறதுக்கு இவன் அவனை காண்டு நிப்பாட்டிட்டு முழிக்கிறான். அப்படி அவனை பார்த்து அவன் அங்கேயே பாக்குறான் இவன் என்ன செய்யறான்.
அவன் அவன் அட ஐயா மே மொனாட்டி கொஞ்சம் ஒன்னாக்கிட்டேன்.
ஓடே மாதிரி இருக்காதுடா.
நான் அப்படி பிறந்தேனா செய்து விட்டு
அவன் கட்டலடா உட்காந்துக்கிறான். அவன் பேர்ல மாட்டான்.
பிறந்த என்ன நடக்கும்?
ஒரு வேளை சாவோம் போனே நீ எடுத்துட்டு போ.
கல்லு இதே சைட்ல போட்டுரும் அப்படி.
டேய் பாத்தீர், உனக்கு போன் தேவைன்னா நீ எடுத்துட்டு போ.
முத்து
இது வீடியோ அப்படி.
ஓவர் நீ எடுக்க சொன்னா அவன் அங்கே போகிறான்.
நான் இவ்வளவு நாள் வீடியோ எடுக்காம இருக்கிறேன். நான் எடுத்தா ஊக்காரன் நான் கேட்பான். வீடியோ எடுத்தாம
சார் நசான், இப்போ அங்கே சோப்பு இருந்துச்சு, இப்போ இங்கே எப்படி சோப்பு வந்துச்சு சொல்லு நசான் சாலி.
நான் தும்மினேன்.
ஆ
அதுதான் தும்மல் பவரே கொஞ்சத்துல அங்கிட்டு வரேன்.
காய்ஸ், அப்போ நான் வந்து இந்த வீடியோ முடிக்கிறேன். பாரு எப்படி சும்மா எடுத்தேன்டா, சும்மா ரோட்டில் வீடியோ எடுத்துட்டீங்க. இப்போ இது ஒரு லுக்கா ஏன்னாங்க அப்போ நாங்கள் பைத்து வரோம் வாங்கடா வித்தோம் சும்மா.
பாய் பஸ்லாம் பஸ் இது மாதிரி எங்களை தேட வானே, எங்களை தேட வானே.
சரி நாங்கள் இப்போ எங்களை தேடும் நாங்கள் இதுக்கு
நாங்க அமலோட காங்கிரீட்ல நாங்க இப்ப இங்க
இல்ல நாங்க
நான் என்ன எடுக்கிறோம், உள்ள எடுக்கிறோம்லடா.
உடனே தான் அடிக்கிறோம்.
சரி அப்போ இந்த வீடியோ முடிவா,
யாரும் உங்களுக்கு எடுக்கிறோம். அதுல இருங்க டீம்.
விலகிடி விலகிடி.
வீடியோ முடிவா.